சாப்பாட்டு கூட இந்த நெத்திலி சம்பலும் பொரிச்ச முட்டையும் வச்சு சாப்பிட்டா சும்மா அப்படி தான் இருக்கும். மலேசியா ஸ்டைலில் ஒரு நெத்திலி சம்பல் எப்படி வைக்கிறதுன்னு குயிக்காக பார்த்துடலாமா? ஸோ காஞ்ச மிளகா இருக்குல்ல, வரமிளகாவை இந்த மாதிரி சுடுதண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெத்திலி கருவாடு இருக்கு இல்லையா, அதை எடுத்து கொஞ்சமாக வந்து அதை க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். ஸோ அதோட இங்கே வந்து க்ளீன் பண்ணுற ப்ராசஸ் எப்படின்னா, அதோட தலையை எடுத்துட்டு தென் உள்ளுக்குள்ளே இருக்குல்ல அந்த பிளாக்காக இருக்கிறத வந்து ரிமூவ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. லைக் இது மாதிரி. ஸோ இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னா, உருளைக்கிழங்கு வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி தக்காளி கட் பண்ணி வச்சுக்கோங்க. க்ளீன் பண்ணி வச்ச நெத்திலி கொஞ்சம். ஸோ நம்ம கா மிளகா வந்து கொதிக்க வச்சிருந்தோம் இல்லையா, ஸோ அதை தண்ணியிலேருந்து எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு கடாய் வச்சு நல்லா எண்ணெய் ஊற்றி அதில் வந்து ஃபஸ்ட்டு நெத்திலி வந்து நல்லா பொரிச்சு எடுத்துக்கணும். ஸோ பொரிச்சு எடுத்ததுக்கப்புறம் அதே எண்ணெயில உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி நம்ம வந்து வெங்காயத்தை போட்டு நல்லா வணக்கிட்டு அதுக்கு அது கூடவே பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஸோ நான் இதில் வந்து பூண்டு போடல, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பூண்டு வந்து போட்டுக்கோங்க. ஸோ உருளைக்கிழங்கு நான் எடுத்தனால அதையுமே போட்டு நல்லா வணக்கிட்டு, ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்து தக்காளியும், ஸோ இந்த இலை பேர் பண்டான் இலைன்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து இங்கே வாசனைக்காக இந்த மாதிரி சம்பல் எல்லாத்துலேயுமே போடுவாங்க. ஸோ நல்லா வங்க வணங்கினதுக்கு அப்புறமேட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா சம்பல், தண்ணி எதுவுமே ஊற்றாம அந்த சம்பலை வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வணக்கிக்கோங்க. ஸோ இந்த சம்பலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப உரப்பாக இருக்க மிளகால வந்து செய்யாதீங்க, உரப்பு இல்லாத மிளகா இருக்கும். ஸோ அதை கேட்டு வாங்கி செய்யுங்க. இன்னைக்கு நான் உரப்பான மிளகால செஞ்சனால கொஞ்சம் காரமாக இருந்துச்சு. ஸோ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமேட்டு அதில் அப்படியே நெத்திலியை போட்டு நல்லா வணக்கிட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. ஸோ அதை ஒயிட் ரைஸோட பொரிச்ச முட்டை வச்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சும்மா அப்படி இருக்கும். இந்த மலேசியா ஸ்டைல் நெத்திலி சம்பலை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Tata, bye bye.